ரைட்டு, 1 2 3. கையை பின்னாடி கட்டிக்கிறேன். ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான், அவசரப்பட வேண்டாம். கையை பின்னாடி கட்டணும் செல்வி. ஏன் கையை அந்த பக்கம்? அவ்வளவுதான் அவ்வளவுதான். அருமை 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 அருமை. எலுமிச்சை மரம் கீழே விழுந்துச்சுன்னா கையை மேல தூக்கிடணும். தோத்துட்டாங்க, கையை மேல தூக்கணும். தோத்தவங்க தோத்தவங்க கையை மேல தூக்க, அப்படியே ஒதுங்கிக்க. ஆமா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். மெதுவா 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 மெதுவா. ஆ ஆ ஆ ஆ ஆ கையை தொடவே கூடாது. கையை பின்னாடி கட்டணும், முன்னாடி இல்ல, முன்னாடி கட்டணும். நல்லா போஸ்ட் கொடுக்குறீங்க ரெண்டு பேரும், நல்லா இருக்கு போஸ்டிங்க. ஆமா, ரைட்டு, செகண்ட் செகண்ட் அடிச்சுட்டாங்க. வாங்க வாங்க வாங்க. அம்மா தனம்மா, சூப்பர் தனம்மா. இங்க காட்டுங்க டைரக்ஷன். ஏய், ஆமா, செல்வி தனம்மாவுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிருக்காங்க. டிக்கிலோனா டிக்கிலோனா டிக்கிலோனா. ஆமா, நீங்க ஒதுங்கிங்க, ஸ்பூன் அடுத்து கொடுங்க.
எல்லாரும் ஜெயிச்சவங்க ஒரே பிரைஸ் தான்.
ஓகே ஓகே, ஒண்ணும் இல்ல. ஆமா, மூளைக்கு வேலை இதெல்லாம். அந்த கவனம், உங்க கவனம் அப்படியே அதுல கிளீனா இருக்கா? அது வயிறு இவ்வளவுதானா மாமா? இதெல்லாம் மூளைக்கு, இதெல்லாம் உங்க இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு பாடம். இப்படித்தான் வாழ்க்கையை கொண்டு போய் எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்க்கணும். சும்மா சாதாரண நினைக்கிறது, மூளையில சிந்திக்கணும், இப்படித்தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு அப்படின்னு தவறி விழுந்து போயிடும். நாங்களாம் தவறி விட்டாளுங்க, நீங்க எல்லாம் தவறாம கிளீனா வாழ்க்கையில வெற்றி அடையணும். ஆமா ஆமா, ரெடியா? கையை பின்னாடி கட்டிக்கிறேன். ஆமா, ரெடி, 1 2 3. அட்ரஸ் அக்கா அட்ரஸ் அக்கா அட்ரஸ் அக்கா. டிக்கிலோனா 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 டிக்கிலோனா. அப்படித்தான் அப்படித்தான். கையை தொடவே கூடாது, ஸ்பூனை தொடவே கூடாது கையில. அப்படி உசிலம்பட்டி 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 இன்னைக்கு வெற்றி. உசிலம்பட்டி. ஏய், உசிலம்பட்டியை பத்தி என்ன நினைச்சீங்க Manjula? Super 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 super. Super Manjula, super. என்ன நினைச்சீங்க உசிலம்பட்டி பிள்ளைய? ஆமா ஆமா, ஒன்னு இதான் வாழ்க்கை மஞ்சுளா. ஒண்ணுல தோத்தா ஒண்ணுல ஜெயிச்சிருவான். ஆமா, இதான் உண்மை. இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. அதுல தோத்தா இதுல ஜெயிச்சிருவான். இதுக்கெல்லாம் போய் வருத்தப்படுவாங்களா?
அம்மா அத்தை வேணாம் சொல்லி ஸ்பூன்.
பாத்துக்க. சூப்பர். பசங்க வாங்கப்பா, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. சீரியஸா நினைக்க கூடாது, இது எதையுமே சீரியஸா நினைக்க கூடாது. ஆமா,
உனக்கு கோலத்துக்கு பரிசு கொடுப்பேன்.
ஒருத்தர் ஒருத்தர்.
ஆமா, இல்ல இல்ல, எல்லாம் ஒண்ணுதாங்க.
எல்லாருக்கும் ஏதாவது.
அம்மாவுக்கு வந்து எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரிதான். உங்க திறமையை தான் வெளிப்படுத்த சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இளைஞர்கள் வருங்க. ஆமா, இளைய தலைமுறைகள் அடுத்து ஜல்லிக்கட்டு காளைக்கு உழுவ போறது மாதிரி இப்ப மாடு பிடிக்க போற இளவற்றையும் இருக்கு. சிறுசு பெருசு கிழடு மூன்று இருக்கு. ஆமா, அப்படித்தான் இருக்கணும் விளையாட்டு. அப்படித்தான் விளையாட்டுன்னா அப்படித்தான். ரெடி, அது சிரிக்க என்ன, நான் என்ன சிரிப்பு போட்டு நீங்க சிரிக்காம விளையாடணும், அதான் விளையாட்டு. ஆமா, ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். டிக்கிலோனா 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 டிக்கிலோனா. ஆமா, ஏ ஸ்பூனை வாயில வச்சிருந்த கைய பின்னாடி கட்டுறா. ரெடி ரெடி. எப்படி ஒரு அன்பா பேசுறாங்க ஒருத்தர் ஒருத்தர். Out out out. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. சூப்பர் டாக்டர் ஐயா, சூப்பர் டாக்டர் ஐயா, சூப்பர். பரவாயில்லையா பரவாயில்லையா. ஏ உசிலம்பட்டி உசிலம்பட்டி ரெண்டு பிரைஸ், ரெண்டு பிரைஸ் உசிலம்பட்டி ரெண்டு பிரைஸ். பாத்துக்க எவ்வளவு கணவன் மனைவி எப்படி ஒத்துமையா இருக்கு. வந்துரு வந்துரு, ஐயோ வந்துரு. பரவாயில்ல பரவாயில்ல உசிலம்பட்டி.